நன்றே விளையட்டும், நன்மைகள் பெருகட்டும், நாதன் தாள் காக்கட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு கதை சொல்லப் போகிறேன். வகுப்பறையிலே குரு மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அன்றைக்கு கேள்வி பதிலுக்கான நேரம். ஆசிரியர் மாணவர்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்டார். சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த கேள்வி. இந்த கேள்வியை கேட்டதும் ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு பதிலை சொன்னார்கள். ஒரு மாணவன் சொன்னான், குருவே, சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டுமென்றால் உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொன்னான். இன்னொரு மாணவன் சொன்னான், யாரிடமும் சண்டை போடக்கூடாது, அன்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னான். இன்னொரு மாணவன் சொன்னான், ஏழைகள் எங்கெல்லாம் சிரமப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உதவ வேண்டும் என்று சொன்னான். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதிலை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அப்போது ஒரு மாணவன் எழுந்து சொன்னான், குருவே, சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் இறைவனை நோக்கி தவம் இருக்க வேண்டும். மிகப்பெரிய முனிவர்களெல்லாம் அப்படி தவம் இருந்துதான் சொர்க்கத்திற்கு சென்றிருக்கிறார்கள். எனவே சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் இறைவனை நோக்கி கடுமையான தவம் இருக்க வேண்டும் என்று சொன்னான். இதை கேட்டதுமே குரு சிரித்தார். மாணவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன் சரியாகத்தானே சொல்லி இருக்கிறான், பிறகு எதற்காக இப்படி ஆசிரியர் நம்மை பார்த்து சிரிக்கிறார் என்று நினைத்தார்கள். அப்போது குரு மாணவர்களிடத்திலே சொன்னார், அப்பா, நான் ஒரு கதை சொல்லுகிறேன். அந்த கதையை கேட்டுவிட்டு பிறகு நாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவுக்கு வருவோம் என்றார்கள். உடனே மாணவர்களும் சரி குருவே என்றார்கள். குரு கதையை சொல்லத் தொடங்கினார். அந்த கதையினுடைய நாயகனினுடைய பெயர் ஆறுமுகசாமி. ஆறுமுகசாமிக்கு சிறு வயதிலிருந்தே சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்பது ஆசை. அவனுக்கு தெளிவாக தெரியும், சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் இறைவன் அருள் வேண்டும், இறைவன் அருள் இல்லாமல் எதுவும் நடக்காது. எனவே நாம் இறைவனை நோக்கி தவம் இருந்து எப்படியாவது சொர்க்கத்துக்கு சென்று விட வேண்டும். ஏனென்றால் சொர்க்கத்தை பற்றி பல கதைகளை அவன் சிறு பிராயத்திலிருந்தே கேட்டிருக்கிறான். சொர்க்கத்திலே தேனாரும் பாலாறும் பாயும், சொர்க்கத்திலே யாருக்குமே பசி எடுக்காது. நாம் எங்கே செல்ல வேண்டும் என்று நினைக்கிறோம் அங்கு பறந்து கொண்டே செல்லலாம். கையை அப்படி லேசாக அசைத்தால் போதும், உடனே பறக்க ஆரம்பித்து விடுவோம். இப்படியெல்லாம் அவன் கதைகளை கேட்டிருக்கிறான். கதைகளை கேட்டபடியால் அவனுக்கு எப்படியாவது சொர்க்கத்துக்கு சென்று விட வேண்டும் என்று ஆசை வந்தது. அதற்காக இறைவனை நோக்கி தவம் இருந்தான். தவம் என்றால் தவம், அப்படி ஒரு தவம். தவம் இருந்து கொண்டே இருக்கின்றான். இறைவன் வரவில்லை, அவனுக்கு வரமும் தரவில்லை. ஆனாலும் தவத்தை விடவில்லை. முதுமை வந்தது, ஒரு நாள் மரணித்து போனான். மரணம் நிகழ்ந்ததுமே அவனுடைய ஆன்மா சொர்க்கத்தை நோக்கி சென்றது. சொர்க்கத்துக்கு செல்லுகிறது. அங்கே சொர்க்கத்தின் கதவுகள் அடைபட்டு கிடக்கின்றன.
நம்முடைய ஆறுமுகசாமி என்ன செய்தான்? சொர்க்கத்தின் கதவுகளை மெதுவாக தட்டினான். சொர்க்கலோகத்தின் அரசனான இந்திரனே வந்து கதவுகளை திறந்தான். இந்திரனை கண்டதுமே இவனுக்கு மகிழ்ச்சி. தாங்கள் யார் ஐயனே என்று கேட்டான். உடனே சொன்னார் இந்திரன், நான் தான் இந்த தேவலோகத்தினுடைய அரசன் இந்திரன். வா அப்பா, எதற்காக வந்திருக்கிறாய், எதற்காக இந்த கதவை தட்டி கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். உடனே ஆறுமுகசாமி சொன்னான், ஐயா, நான் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று இறைவனை நோக்கி தவம் இருந்தேன். இப்போதுதான் என் உயிர் பிரிந்து சொர்க்கத்துக்கு வருகின்ற வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னான். உடனே இந்திரன் சிரித்து கொண்டே சொன்னார், அப்பா, சொர்க்கத்துக்கு வருகின்ற வாய்ப்பு கிடைத்து விட்டது, ஆனால் சொர்க்கத்துக்கு உள்ளே நுழைகின்ற வாய்ப்பு உனக்கு கிடைக்கவில்லை. உண்மையிலேயே நீ சொர்க்கத்துக்குள் நுழைய வேண்டுமென்றால் நீ வருகின்ற போது சொர்க்க வாசல் தானாகவே திறக்கும். இப்போது திறக்கவில்லை, அது மூடித்தான் இருந்தது. அதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நீ சொர்க்கத்துக்குள் வருவதற்கான தகுதியை பெறவில்லை. எனவே மறுபடியும் நீ மனிதனாக பிறந்து அந்த தகுதியை அடைந்து விட்டு பிறகு சொர்க்கத்துக்கு வா என்று சொன்னார். ஆறுமுகசாமிக்கு ஒன்றும் புரியவில்லை. நாம் தான் சிறுவயதிலிருந்தே இறைவனை நோக்கி தவம் இருந்து கொண்டிருக்கின்றோமே, நம்மளுடைய நோக்கம் ஒன்றுதானே, நாம் எதை நினைக்கிறோமோ அதை அடைய முடியும் என்றுதானே பெரியவர்கள் மகான்கள் எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நாம் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்பதுதானே என்னுடைய பெரிய ஆசை. அதை அடைவதற்காகத்தானே இத்தனை காலமாக நான் தவம் இருந்தேன், பிறகு ஏன் எனக்கு மறுக்கப்படுகிறது என்று இந்திரனிடத்திலே கேட்டான். உடனே இந்திரன் சொன்னார், அப்பா, எல்லாம் சரிதான், ஆனால் ஒருவன் மனிதனாக பிறந்திருக்கிறான் என்றால் அவனுடைய கடமைகளை அவன் சரிவர ஆற்ற வேண்டும். கடமைகளை செய்யாதவர்களுக்கு சொர்க்கத்திலே இடமில்லை. மனிதனாக பிறந்த ஒருவன் சிறு பிராயத்திலே நன்கு கல்வி கற்க வேண்டும், வளர்ந்து பணிக்கு செல்ல வேண்டும், திருமணம் முடிக்க வேண்டும், குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும், தாய் தந்தையரை நல்லபடியாக கட்டி காப்பாற்ற வேண்டும். இதில் எதையாவது நீ செய்தாயா என்று கேட்டார். நம்முடைய ஆறுமுகசாமி, இல்லை ஐயா, சிறுவயதில் கொஞ்சம் படித்திருக்கிறேன், அதன் பிறகு நான் எதையுமே செய்யவில்லை என்று சொன்னான். உடனே இந்திரன் சொன்னான், பிறகு எப்படி அப்பா உனக்கு சொர்க்கம் கிடைக்கும்? மனிதனாக பிறந்த நீ மனித கடமைகள் எதையும் செய்யாமல் வந்திருக்கின்றாய். ஒரு திருமணம் முடிந்து குழந்தை பெற்றால்தானே மனித இனம் விருத்தியாகும். நீ எந்த வேலையும் செய்யாமல் வந்தால் எப்படி உனக்கு சொர்க்கத்திலே இடம் கிடைக்கும் என்று கேட்டார். உடனே ஆறுமுகசாமி கேட்டான், சரி ஐயனே, நீங்கள் சொல்வதை நான் ஒத்துக்கொள்கிறேன். அப்படி என்றால் திருமணம் முடிக்காமல் பிரம்மச்சரியம் கடைபிடிப்பவர்களுக்கு சொர்க்கத்தில் இடமே கிடைக்காதா? அதைத்தானே பெரிய பிரச்சனையாக நீங்கள் சொல்கிறீர்கள் என்று கேட்டான். உடனே இந்திரன் சொன்னான், கிடைக்கும் அப்பா, நிறைய பேருக்கு கிடைத்திருக்கிறது.
பிரம்மச்சாரியம் கடைபிடித்த விவேகானந்தர் இங்குதான் இருக்கிறார், பிரம்மச்சாரியம் கடைபிடித்த காமராஜரும் இங்குதான் இருக்கிறார். பிறகு ஏன் எனக்கு இடம் தரமாட்டேன் என்கிறீர்கள்? அவர்களும் பிரம்மச்சாரிகள், நானும் பிரம்மச்சாரி தானே என்று கேட்டான். உடனே இந்திரன் சொன்னான், அவர்களும் நீயும் ஒன்று அல்ல அப்பா. நீ சுயநலத்தின் பொருட்டு பிரம்மச்சாரியாக வாழ்ந்தவன், அவர்கள் பொதுநலத்தின் பொருட்டு பிரம்மச்சாரியாக வாழ்ந்தவர். விவேகானந்தர் பிரம்மச்சரியம் கடைபிடித்தார் என்றால் அவருடைய நோக்கம் இந்து தர்மத்தை மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும், இந்து மதத்தின் உயர்ந்த கருத்துக்களை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும், எல்லோரும் இன்புற்று வாழ்வதற்கான வழிகளை ஒவ்வொருவர் மனதிலும் விதைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அதுபோல காமராஜரிடத்திலே இந்த மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும், நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கான தகுதி உடையவர்களாக, கல்வியில் சிறந்தவர்களாக ஆற்ற வேண்டும். இதையெல்லாம் நாம் முழு நேரமும் செய்ய வேண்டுமென்றால் குடும்பம் என்பது நமக்கு தடையாக இருக்கும். மனைவி மக்கள் என்று வந்தால் குடும்பத்தை பார்ப்பதற்கு நாம் நேரம் ஒதுக்க வேண்டும். அந்த நேரத்தையும் மக்களுக்காக ஒதுக்க வேண்டும் என்று அவர் பிரம்மச்சரியம் கடைபிடித்தார். எனவே பிரம்மச்சரியம் சிறந்ததுதான் என்றாலும், அது ஒரு வித யோகம் என்றாலும், எதற்காக கடைபிடிக்கிறோம் என்பதில் இருக்கிறது பிரம்மச்சரியத்தின் மகிமை. எனவே நீ மறுபடியும் சென்று பூலோகத்தில் பிறந்து மனித கடமைகளை சரியாக ஆற்றிவிட்டு வா, உனக்கு சொர்க்கத்திலே இடம் கிடைக்கும் என்று சொன்னார். அப்படியானால் கடமையை சரியாக செய்தால் சொர்க்கத்தில் இடம் கிடைக்குமா என்று கேட்டான். நிச்சயமாக கிடைக்கும். எவன் ஒருவன் தன்னுடைய கடமையை சரியாக செய்கிறானோ, படிக்க வேண்டிய வயதில் படித்து திருமணம் செய்து பிள்ளைகளை பெற்று சிறப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்கிறானோ, அவன் வாழுகின்ற இடத்திலும் சொர்க்கத்துக்கு நிகராக வாழ்கிறான். அவன் மரணத்துக்கு பிறகும் சொர்க்கத்துக்கு வந்தடைகிறான். அத்தகைய சிறந்த வாழ்க்கை வாழ்ந்தவனை இறைவனும் தன் பக்கத்திலே வைத்துக் கொள்கிறான் என்று இந்திரன் சொன்னார். இந்த கதையை குரு மாணவர்களிடத்திலே சொல்லி முடித்த பிறகு கேட்டார், அப்பா, இப்போது புரிந்து கொண்டீர்களா? நாம் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டுமென்றால் எது தகுதி என்பதை? இறைவனை வணங்குவது சிறந்ததுதான், அதனினும் சிறந்தது வறியவருக்கு உணவிடுவது. இறைவனை வணங்குவது சிறந்ததுதான், அதனினும் சிறந்தது கடமையை ஆற்றுவது. இறைவனை வணங்குவது சிறந்ததுதான், அதனினும் சிறந்தது பெற்றவர்களை பசி பட்டினியோடு வைக்காமல் அவர்களை பராமரிப்பது. இப்படி நம்முடைய பொறுப்பை உணர்ந்து கடமையை சரிவர ஆற்றினால் அனைவருக்கும் சொர்க்கத்திலே இடம் இருக்கும். நாம் செல்கின்ற போது சொர்க்க வாசல் திறக்கும் என்று சொன்னார். எனவே நீங்களும் கடமையை உணர்ந்து உண்மையாக வாழுங்கள். அனைவருக்கும் நிச்சயமாக சொர்க்கத்திலே இடம் கிடைக்கும். மீண்டும் இன்னொரு பதிவோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.